வணக்கம், நான் உங்கள் மோகனா. நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை தினத்தந்தி செய்திக்குள்ளார போகலாம். சென்னை செப்டம்பர் நாலு. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள இருநூத்தி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கலச மகாலின் இணைப்பு கட்டிடம் ரூபாய் இருபத்தி மூணு கோடியில் சீரமைக்கும் பணி நிறைவு. சென்னை எழிலக வளாகத்தில் உள்ள இருநூத்தி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கவலச கலச மகால் கட்டிடத்தின் இணைப்பு கட்டிடம் ரூபாய் இருபத்தி மூணு கொடை இருபத்தி மூணு கோடி செலவில் புதுப்பிக்கப்பட்டுள்ளதை படத்தில் காணலாம். இப்போ பார்த்தீங்கல்ல, அதுதான். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள இருநூத்தி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கலச மகால் கட்டிடத்தின் இணைப்பு கட்டிடம் ரூபாய் இருபத்தி மூணு புள்ளி எட்டு கோடியில் நடந்து வந்த சீரமைப்பு பணிகள் நிறைவடைந்து உள்ளது. சென்னை சேப்பாக்கம் எழிலகம் வளாகத்தில் உள்ள சேப்பாக்கம் அரண்மனை ரெண்டு தொகுதிகளை கொண்டது. வடக்கு தொகுதி கலசமகால் என்றும் தெற்கு தொகுதி யூமாய் யூமையின் மகால் என்றும் அழைக்கப்படுகிறது. மொட்டை மாடியில் காற்றோட்ட கருவிகள் மற்றும் கலச மகாலுடன் இணைக்கும் நடைபாதை உள்ளது. சிக்கலான சிற்பங்கள், அகலமான வளைவுகள், சிவப்பு செங்கல்கள், சுவர்கள் மற்றும் சுண்ணாம்பு சாந்து ஆகியவற்றிற்கு பெயர் பெற்ற இந்த கட்டிடங்களை நூற்றி பதினேழு ஏக்கர் நிலப்பரப்பில் இந்தோ சாரனிக் கட்டிடக்கலை நுட்பத்தில் கடந்த ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இன்ஜினியர் பால் பென்பில்ட் என்பவரால் வடிவமைக்கப்பட்டு கட்டப்பட்டது. இருநூத்தி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கலச மகால் கட்டிடத்தின் தரைதளத்தில் அரசு அலுவலகங்கள் செயல்பட்டு வந்தன. இந்த நிலையில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த அறுபத்தி ஆறு ஆயிரம் சதுர அடி பரப்பளவு கொண்ட யூமாயின் மகாலின் ஒரு கூரை ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இடிந்து விழுந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஜனவரி பதினாறாம் தேதி நள்ளிரவு ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக கலசமகால் கட்டிடத்தின் மேல்தளம் இடிந்து விழுந்தது. இந்த இரண்டு பழமையான கட்டிடங்களும் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டு உள்ளது. அந்த வகையில் கலசமகால் அருகில் உள்ள இணைப்பு கட்டிடத்தில் சம்பள கணக்கு அலுவலகம் செயல்பட்டு வந்தது. கட்டிடம் பழுதடைந்ததால் அங்கு செயல்பட்டு வந்த அலுவலகம் நேற்று முகவரிக்கு மாற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழக அரசு ரூபாய் இருபத்தி மூணு புள்ளி எட்டு கோடி மதிப்பில் சீரமைப்பு அமைக்கும் பணியை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் இருபத்தி மூணாம் தேதி தொடங்கியது. இதில் மரத்தால் ஆன நடு தட்டு கலை நுணுக்கத்துடன் கூடிய பணி பால்கனி சீரமைப்பு, ஸ்துபி மெட்ராஸ் நாட்டுக்கூரை, செங்கல் சுவர்கள் சீர மறுசீரமைப்பு பணிகள் தற்போது பணிகள் நிறைவு செய்யப்பட்டு கட்டிடம் நட்சத்திர ஓட்டல் போன்று காட்சி அளிக்கிறது. இதுகுறித்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கூறும்போது, நூற்றாண்டு கடந்து பயன்பாட்டில் இருந்த கலச மகால் இணைப்பு கட்டிடம் இந்தோ சாரசெனிக் பாணியில் கட்டப்பட்ட இந்தியாவின் முதல் கட்டிடங்களில் இதுவும் ஒன்றாகும். தற்போது சீரமைக்கப்பட்டு அடுத்த தலைமுறையினரும் பயன்படுத்தும் அளவிற்கு மாற்றியமைக்கப்பட்டு உள்ளது. தொடர்ந்து கட்டிடத்தை அரசிடம் விரைவில் ஒப்படைக்கப்பட உள்ளது. இதில் மீண்டும் சம்பள கணக்கு அலுவலகம் வர இருப்பதாக தெரிகிறது என்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.